Welcome to seastaroffl. இன்றைக்கி ஒரு முக்கியமான information பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, இந்த வாரம் முழுவதும் வந்த முக்கியமான அப்டேட்டுகளும் அறிவிப்புகளையும் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா, உங்கள் பட்டா விவரங்களை அறிய புதிய வெப்சைட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த வெப்சைட் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கிறேங்க. இந்த அறிவிப்பின் மூலமாக நம்ம பட்டாவினுடைய வரலாறு அவ்வளத்தையுமே நம்ம டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கரலாம். இது நம்ம பழைய பட்டா செக் பண்ணுற அதே வெப்சைட்டில் புதுசாக ஒரு ஆப்ஷனாக இது கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ரெண்டாவது அப்டேட்டாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகளிர் உரிமை தொகை, அதற்கான ஒரு ரூபா எல்லாருக்கும் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணி செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு டிசம்பர் பதினஞ்சாம் தேதி ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கிரெடிட் பண்ணப்படும் அப்படின்றதையும் அறிவிச்சிருக்காங்க. இது ரெண்டாவது அப்டேட்டு. மூணாவது அறிவிப்பாக, தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகம் அதில் முந்நூற்றி இருபது காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து எயித்து டுவெல்த்து டிகிரி, உதவியாளர், காவலர், பட்டியல் எழுத்தாளர் அந்த போஸ்டிங்காண்டி அறிவிச்சிருக்காங்க. இது மூணாவது அப்டேட்டு. அடுத்து நாலாவது அப்டேட்டாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு, தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் அதிலிருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு பெண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இதுக்கு டிசம்பர் பதினாலு லாஸ்ட் டேட்டு. அடுத்து அஞ்சாவது அப்டேட்டாக, பெண்களுக்கு தொழில் தொடங்க தமிழக அரசு பத்து லட்ச ரூபா கடன் உதவி கொடுக்குறாங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணிக்கிறலாம். ரெண்டு லட்சம் மானியமும் அதுக்கு வழங்குறாங்க. இது அஞ்சாவது அறிவிப்பாக அறி அறிவிச்சிருக்காங்க. இப்போ ஆறாவது, நம்ம ஆதாருக்குன்னு சொல்லிட்டு ஒரு செயலி ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த செயலி மூலமே நம்மளுடைய மொபைல் நம்பரு சேஞ்ச் பண்ணிக்கிறலாம். இப்போதைக்கு அந்த அப்ளிகேஷனில் வந்து மொபைல் நம்பர் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் அதை அப்டேட் பண்ணும் பொழுது அட்ரஸ்ஸு, இமெயில் ஐடி, நேம் எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஏழாவது அறிவிப்பாக, கேஸ் சிலிண்டர் பயன்படுத்துகிறவங்களுக்கு ரெண்டு அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. அதாவது இனிமேல் நுகர்வோர் சிலிண்டர் வாங்கும் பொழுது ஓடிபி கட்டாயமாக கொடுத்து தான் வாங்கணும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அது மாதிரி இகேஒய்சி ப அப்டேட் பண்ணாதவங்க அப்டேட் பண்ணுமாறும் அறிவிச்சிருக்காங்க. எட்டாவது அறிவிப்பாக, பிஜிடிஆர்பி எக்ஸாம் ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க. ஃபைனல் ஆன்ஸ் ஆன்சர் கீயும் வெளியிட்டிருக்காங்க. கேண்டிடேட்டுக்கான கால் லெட்டரும் சென்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது அறிவிப்பாக, வாக்காளர் கணக்கீடு பட்டியத்து பட்டியலுக்கு டிசம்பர் நாலு கடைசி தேதி, அதற்கு மேலே கால அவகாசம் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இப்போ பத்தாவது அப்டேட்டாக அடுத்து நமக்கு ஆதார் கார்டாக்கான அப்டேட் கொடுத்துருக்காங்க. அந்த ஆதார் கார்டில் ஃபோட்டோ கியூஆர் கோடு மட்டும்தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி நமக்கு இருந்த முகவரி, ஆதார் நம்பர் போன்ற எந்த ஒரு டீட்டெயிலும் இல்லாமல் புதிய ஒரு ஆதார் கார்டு கிரியேட் பண்ண போகிறோம். அது டிசம்பர் மாதம் ஃபஸ்ட்டு வாரத்தில் வரும் அப்படின்றதையும் அறிவிச்சிருக்காங்க. இந்த வாரம் முழுவதும் நமக்கு வந்த மொத்த அறிவிப்புகளும் அப்டேட்டுகளும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.